வாரத்தில் ஒரு நாள்னாவது சொதப்பலைன்னா எனக்கும் என் பொண்ணுக்கும் தூக்கமே வராது. இன்னைக்கு படிச்சுக்கிட்டு இருக்கும்போது என் பொண்ணு, அம்மா ஏதாவது சாப்பிட்றதுக்கு செய்யலாமான்னு கேட்டாங்க. சரிவா ஈஸியாக வெங்காயத்தை வச்சு ஒன்று செய்யலாம்னு சொன்னேன். என்னம்மா செய்ய போறீங்கன்னு கேட்டாங்க. வீடியோவில் ஒன்று பார்த்தேன், அதை அப்படியே நம்ம செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னேன். செஞ்சு பார்க்கணும்னு ஆசை இருந்தால் மட்டும் பத்தாது, அதுக்கு தேவையான பொருளும் இருக்கணும்ல. எப்போ பார்த்தாலும் அரைகுறையான பொருளை வச்சுட்டே சமைக்க ஆரம்பிச்சா என்ன பண்ணுறதுங்க? இன்றைக்கும் அந்த மாதிரி தான் ஒரு முக்கியமான பொருளே இல்லாமல் சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆரம்பம் எப்போவுமே அதிரடியாக தான் இருக்கும், ஃபினிஷிங் தான் நம்மக்கிட்ட சரி இருக்காது. அந்த ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கீழே சீஸ் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அது மேலே ஆனியன் இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுட்டு கொஞ்சம் ஸ்பைசஸ்ஸு, மிளகாத்தூள், உப்பு எல்லாமே போட்டுட்டு அதுக்கு மேலேயும் கொஞ்சம் சீஸ் போட்டு அவனில் கொஞ்சம் நேரம் பேக் பண்ணி எடுத்துடணும். எடுத்து பார்த்தா நமக்கு நல்லா கிறிஸ்பியாக அந்த சீஸியாக வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த வீடியோவில் பார்த்தேன். ஆனால் பேக் ஆகும்போது நல்ல வாசம்லாம் சூப்பராக இருந்தது. எடுத்து பார்க்கும்போது டேஸ்ட்டுமே நல்லா தாங்க இருந்தது. ஆனால் பார்ச்மெண்ட் பேப்பர் இல்லாததுனால ஃபுல்லாக ஃபாயில்லையே ஒட்டிக்கிச்சு. என்ன பண்ணுறதுனே தெரில. எனக்கு என் பொண்ணுக்கு சீஸும் ஆனியன் பிடிக்குன்றதுனால டேஸ்ட் எங்களுக்கு பிடிச்சிருந்தது. நம்ம புதுசாக சில விஷயத்தெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கும்போது ஒரு 10 தடவை தோத்தாதாங்க ஒரு தடவை ஜெயிக்க முடியும். இது வாழ்க்கைக்கு மட்டும் இல்லை, சமையல்.